நண்பர்களே, முகேஷ் அம்பானியின் உண்மையான சகோதரர் அனில் அம்பானி மற்றும் அவரது மனைவி டீனா அம்பானியை பார்த்தால் உங்களுக்கும் பரிதாபமாக இருக்கும். அனந்த் மற்றும் ராதிகாவின் ஹல்தி நிகழ்ச்சிக்காக அவர்கள் ஆண்டிலியாவுக்கு வந்திருந்த போது அவர்களின் நிலை மிகவும் ஏழ்மையாக தோன்றியது. குடும்ப புகைப்படங்களில் கூட அவர்களின் குடும்பம் எங்கும் தென்படவில்லை. அவர்கள் கேமராக்களை தவிர்த்து மறைந்து கொண்டிருந்தனர். ஒரு சகோதரர் திருமணத்திற்கு 5000 கோடி ரூபாய் செலவு செய்யும் போது மற்றொரு சகோதரர் ஏழ்மையில் வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். 20,000 கோடி மதிப்புள்ள மீதமுள்ள சொத்துக்களை வைத்து அவர் எப்படியோ வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆனந்த் அம்பானி தனது சில சிறப்பு நண்பர்களுக்கும் VIP பிரமுகர்களுக்கும் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள கார்களை பரிசாக அளித்துள்ளார். மேலும் வெளிநாட்டு பாடகர் ஜஸ்டின் பீபருக்கு 85 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்திய பாடகர் அரிஜித் சிங்கிற்கு நிகழ்ச்சிக்காக வெறும் 5 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டது. இதனால் சமூக வலைதளங்களில் மக்கள் முகேஷ் அம்பானி திருமணத்தில் அதிக செலவு செய்யாமல் தனது சகோதரருக்கு உதவி செய்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். உங்கள் கருத்து என்ன?